புற்றுமண் குளியல். இந்த புற்றுமண் குளியல் பலவிதமான நோய்களை போக்கக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்த ஒரு அருமையான ஒரு மெடிசன் இது. இந்த புற்றுமண்ணில் மருத்துவ குணங்கள் நிறையாக உள்ளது. காளான் சொறி, சொரியாசிஸ், உடல் பருமனாக இருக்கிறது, உடல் வீக்கம் அனைத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு புற்றுமண் குளியல் மக்களே. இது ஒரு நல்ல ஒரு மெடிசன். உன் தம்பிக்கு இப்போ தான் நேற்று புற்றுமண் குளியல் இட்டது, இன்றும் புற்றுமண் குளியல். ஆ ஓகே சாமி.
நல்ல மாதிரியா சொல்லிடு.
ஆ நல்லா ஒரு அருமையான ஒரு குளியல் மக்களே. நீங்கள் அதை நீங்களே பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கணும். நேரடியாக உங்களுக்கு வந்து லைவாகவும் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து நீங்களும் இந்த நோய்களை எப்படி சரிப்படுத்துறதுங்கிறது நீங்களும் தெரிஞ்சுக்க மக்களே. பாருங்கள் மக்களே, போட்டாச்சு. தான் புற்றுமண் குளியல். இது வந்து குறைஞ்சது 1 மணி நேரமாச்சும் இது காயணும். உடம்புல உள்ளார இருக்கிற அந்த அழுக்குகள்லாம் வெளில எடுத்துரும். எப்பேற்பட்ட சொரியாசிஸ்லேருந்து உடம்புல நீர் அதிகமாக வீக்கம் இருந்தாலும் சரி, அனைத்துமே இது சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு மெடிசன் மக்களே. இதை பார்த்து தெரிஞ்சுங்க. என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.